ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பாருங்கள். மாஸ்டர் கடை காரை செட்டிநாடு ரெஸ்டாரண்ட்டில் தான் வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேப்டன் வந்து 5 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. ஸ்டீவர்ட் 7 போஸ்டிங் இருக்குது. டீ மாஸ்டர் 2 போஸ்டிங் இருக்குது. டேபிள் கிளீனிங்க்கு 2 போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அட்ரஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே நிறுவனத்தில் ஹோட்டல் காரையில் ரூம் ஹவுஸ் கீப்பிங்க்குமே வேலை வேணும், 4 பேர் கேட்டிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், LDL textiles மற்றும் ரெடிமேட் கடையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் கேர்ள் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து சேல்ஸ் மேன்மே கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டரில் பில்லிங் கிளர்க்கு பெண்களுக்குமே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அலுவலக வேலைகள் கேட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர் both male and female apply பண்ணிக்கலாம். 45லேருந்து 55 வயது வரைக்கும். ஆஃபீஸ் ஒர்க்குக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் ஒர்க்குக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. என்ன டிகிரி முடிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன ஜாப் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்வீட்ஸ் எங்கே இருக்குது? பாரதி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்வீட் மாஸ்டர் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. கிச்சன் கோஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. அட்ரஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சர்வீஸில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 25 வருட அனுபவம் கொண்ட தனியார் பாதுகாப்பு நிறுவனத்தில் தான் வாண்டட் இருக்குது. என்னென்ன போஸ்டிங் இருக்குது செக் பண்ணிக்கோங்க. HR executive கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. ஃபயர் சேஃப்டி கார்டு கேட்டிருக்காங்க. டிரைவர் கம் செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. லேடி செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. 8 மணி நேர வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 26 நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10th முடிச்சிருந்தா கூட ஓகே தான். +2 முடிச்சிருந்தாலும் ஓகே தான். ESI, PF, bonus அந்த மாதிரி எல்லா பெனிஃபிட்ஸுமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அனுஜ் டைல்ஸில் வாண்டட் இருக்குது. Aravind ceramics private limited sales மார்க்கெட்டிங்க்கு கேட்டிருக்காங்க. சேல்ஸ்க்கு தனியாக, மார்க்கெட்டிங் தனியாக, டிரைவர் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். எனி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. உணவு மற்றும் ஆண்களுக்கு தங்குமிடம். ஸோ அக்கமடேஷன் வந்துட்டு மேல் கேண்டிடேட்க்கு மட்டும் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விக்னேஷ் நிசான் லாஸ்பேட் பகுதியில் அமைந்துள்ள கார் ஷோரூம்க்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 4 வீலர் ஆக்சசரிஸ் ஃபிட்டர் கேட்டிருக்காங்க. 4 வீலர் டிங்கர் கேட்டிருக்காங்க. 4 வீலர் பெயிண்டர் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஆண்கள் கேட்டிருக்காங்க. செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. 12,000 வரைக்கும் சேலரின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வெல்டர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
இவங்களுடைய அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராஜமணி ஹீரோ ஷோரூமில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டேட்மே கொடுத்துருக்காங்க. நவம்பர் 8லேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் தான் இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் மேனேஜர் கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட். அடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க, மேல் ஃபீமேல் போத் அப்ளை பண்ணிக்கலாம். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, மேல் கேண்டிடேட். பார்ட்ஸ் இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, ஃபீமேல். அதுக்கடுத்து பேக் அண்ட் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஸ்டோர் இன்சார்ஜ் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. வாட்டர் வாஷ்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக என்ன ஜாப் பார்க்கலாம். டாடா மோட்டார்ஸ் மற்றும் மகேந்திராவில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? சேல்ஸ் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க, சீனியர் சேல்ஸ் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க, ஷோரூம் சேல்ஸ் கன்சல்டன்ட் கேட்டிருக்காங்க, ஃபீமேல் கேண்டிடேட். சிஆர்எம் கேட்டிருக்காங்க, சேல்ஸ் அண்ட் சர்வீஸ்க்கு. டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, ரிசப்ஷனிஸ்ட்டுமே கேட்டிருக்காங்க. சேல்ரி, இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லா பெனிஃபிட்ஸ், ட்ராவல் அலவன்சஸ், இன்சென்டிவ் எல்லாமே இருக்குது. ஸோ இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ஜாபோடைய எல்லா டீட்டெயில்ஸ், என்னென்ன போஸ்டிங் அப்படின்றது எல்லாமே நீங்கள் செக் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் நோட் இருக்குது, வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப்க்கு எல்லாத்துக்கும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் சைடில் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேன்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.